எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரதோஷம் மார்ச் 27. பிரதோஷ நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா 6:36லேருந்து 8:58 வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம். இந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானை நினச்சி நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும், உடம்புல பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அவரோட நாமத்தை ஓம் நம சிவாய அப்படின்ற நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது, தீர்த்து வைக்க ஆளே இல்லை, வழியே தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த 2 மணி நேரத்தில் ஒரு 108 முறையாவது சிங் வங் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். இடறினும் தளரினும் அப்படின்ற இந்த பதிகத்தை ரொம்ப நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக சிவபெருமான் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, அருள் செய்வாங்க. யார் மூலமாவது உங்களோட ப்ராப்ளம்ஸை வந்து சால்வ் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர்கிட்ட ரொம்ப உருக்கத்தோட மன்றாடி கேளுங்க. நீங்கள் வந்து அசுரர்களையும் தேவர்களையும் காப்பாற்றுறதுக்காக ஆழகாலம் அப்படின்ற விஷத்தை அருந்துனீங்க. அந்த டைமில் அந்த விஷம் உங்கள் உடம்புக்குள்ளே போகக்கூடாதுன்னு உங்களை காப்பாற்றுறதுக்காக பார்வதி அம்மா வந்து உங்கள் கழுத்தில் அந்த விஷம் கீழே இறங்காமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப இக்கட்டான கடன் பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை, நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும், நீங்கள் தான் எனக்கு வழிகாட்டணும், நான் கடன் பிரச்சனையால் மற்றவங்க கிட்ட அவமானப்படணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட விருப்பம் அதுவாக இருக்கும் பட்சத்தில் அதை நான் அனுபவிக்கிறேன். ஆனால் எந்த தகப்பனும் தன்னோட குழந்தை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட அவமானப்பட விரும்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக எல்லாம் வல்ல சிவபெருமான், தென்னாடுடைய சிவபெருமான், எந்நாட்டவர்க்கும் இறைவனான சிவபெருமான் உங்களோட ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண ஹெல்ப் பண்ணுவார். இந்த நாளோட பிரதோஷ நேரத்தை மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரமாகட்டும், சிங் வங் நம சிவாய அப்படின்ற மந்திரமாகட்டும், கடன் தீர்றதுக்காகவே இருக்கிற இடரினும் தளரினும் அப்படின்ற பதிகமாகட்டும், எதையாவது ஒன்று படிங்க. உடம்புல பிரச்சனை இருக்குன்னா மருந்தீஸ்வரரை நினச்சி ஓம் நம சிவாய சொல்லுங்கள்.